Welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ரவை, தேங்காய் பூ, வெல்லம் வச்சு இந்த ஸ்வீட் செஞ்சுருக்கோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இதில் ஒரு கப் ரவை ஆட் பண்ணிக்கலாம். கெட்டி இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இன்னொரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்காக கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகட்டும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் ஒரு கப் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் பொடிச்சு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம்.
வெல்லம் தேங்காவோட நல்லா சேர்ந்துருச்சு. இதையும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ ரவையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இது நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது ஒரு சின்ன உருண்டை இதிலேருந்து எடுத்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த தேங்காவை இதுக்கு நடுவில் வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவுலையும் ஸ்டஃப் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வைக்கலாம். இது ஒரு பக்கமாக நல்லா வெந்துருச்சு ப்ரௌனாக. இன்னொரு பக்கம் வேக வச்சுருக்கேன். இன்னும் நல்லா ப்ரௌன் ஆகட்டும், கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இது நல்லா ப்ரௌனாக வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். அடுத்த உள்ளதை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ஸ்டஃபிங்கோட உள்ள ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.